அமெரிக்க அதிபர் வேட்பாளர் டொனால்ட் ட்ரம்ப் மீது துப்பாக்கி சூடு நடந்திருக்கு. கரணம் தப்பினால் மரணம் பாங்களே, மயிரிழையில் உயிர் தப்பியது பாங்களே, அப்படி ஒரு இன்ச்சு கொஞ்சம் அப்படி முன்னாடி நகர்ந்ததால காதை உரசிக்கிட்டு புல்லட் போயிருக்கு. ரத்த வெள்ளத்துல அவருடைய காது அப்படியே ஃபுல்லா ரத்தமா இருக்கு. அப்படியே சுருண்டு கீழே விழுந்துட்டாரு. பாதுகாப்பு படையினர் அவரை சுத்தி வளைச்சு மனித அரண் கொடுத்து அந்த இடத்துல இருந்து மேடையில இருந்து கூட்டு போக ட்ரை பண்றாங்க. அவர் அப்போதும் கையை உயர்த்தி தனது ஆதரவாளர்களுக்கு உற்சாகம் ஊட்டுகிறார். சீக்ரெட் சர்வீஸ், எஃப்பிஐ, பாதுகாப்பு படை, உலகத்தினுடைய வல்லரசுன்னு மார்த்தட்டி கொண்ட அமெரிக்கா அவங்களுடைய அதிபர் வேட்பாளரின் பாதுகாப்பு விஷயத்துல கோட்டை விட்டது எப்படி? அந்த இடத்தில் வைத்தே இந்த துப்பாக்கி சூடை செய்த அந்த மர்ம நபர் தாமஸ் மேத்யூ சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். ஆனா ஒரே கேள்வி, இதெல்லாம் உண்மையா இல்ல டிராமாவா? ஸ்டேஜ்டா? அரசியல ஜெயிக்கணும், சிம்பத்தி வரணுங்கிறதுக்காக இவங்களே போட்ட டிராமாவா? இல்லைன்னா உலகத்தின் மிகப்பெரிய வல்லரசான அமெரிக்காவில் கருத்து சுதந்திரம், ஃப்ரீ ஸ்பீச்சுக்கு உரிமை இல்லை, கன் கலாச்சாரம் அதிகமாயிருச்சு, பாதுகாப்புல ஓட்டை இருக்கு, இது நடந்தது உண்மையா? அதை பத்தி தான் நீங்க பேச போறோம். அதுக்கு முன்னாடி உங்க கருத்துக்களை நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இது டிராமாவா இல்ல உண்மையா? உங்கள் கருத்து என்ன? டொனால்ட் ட்ரம்ப் பென்சில்வேனியா பகுதியில, பென்சில்வேனியாவில் இருக்கக்கூடிய பட்லர் என்ற பகுதியில தான் பரப்புரை செய்துகிட்டு இருந்தார். ஆயிரக்கணக்கான மக்களுக்கு நடுவுல அவர் நின்றுகிட்டு இருக்காருங்க. ஸோ அந்த ஸ்டேஜ் அந்த ஸ்டேஜை சுற்றி ஓப்பன் ஸ்பேஸ்ல மக்கள் இருக்காங்க, ஒரு கேலரி இருக்கு. இவர் நிற்கிற ஸ்டேஜுக்கு பின்னாடி ஒரு பில்டிங்கோடைய ஷெட்ல இருந்து ஸ்னைப்பர்ஸும் பாதுகாப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. சீக்ரெட் சர்வீஸ், அமெரிக்காவில் ஒரு வாட்டி நீங்க அதிபர் ஆயிட்டீங்கன்னா வாழ்நாள் முழுக்க சீக்ரெட் சர்வீஸ் உங்களுக்கு பாதுகாப்பு தருவாங்க. இன்னொரு பக்கம் போலீஸ் இருக்கு, ஆர்மி இருக்கு, எஃப்பிஐ இருக்கு. எஸ், உலகத்தின் உச்சகட்ட பாதுகாப்பில் இருக்கக்கூடிய தலைவர்கள் ஒருவரான டொனால்ட் ட்ரம்ப் இவ்வளவு பாதுகாப்போட தான் பென்சில்வேனியால பேச ஆரம்பித்தார். அவர் பேசிக்கிட்டே இருக்கும்போது கூட்டத்துல சிலர் ஒரு மர்ம நபர் மர்மமான முறையில அந்த எந்த இடத்துல பேசுறாரோ அதுக்கு பக்கத்துல கொஞ்சம் தள்ளி இன்னொரு பில்டிங்கோடைய ரூஃப்ல இருக்காருன்னு சீக்ரெட் ஏஜென்ட்ஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாங்களாம். சம்பவ இடத்துல இருந்த ஐ விட்னஸ் சொல்றார், அங்க ஒருத்தர் தேவையில்லாம சுத்திட்டு இருக்கான், அவன் மேல சந்தேகமா இருக்குன்னு அங்க இருக்க காவல் பாதுகாப்பு படை வீரர்கள் கிட்ட சொன்னாங்களாம். அதை இக்னோர் பண்ணியிருக்காங்க. யாரோ ஒருத்தர் சுத்துறான், ஒரு மேட்மேன், ஒரு கிரேசி ஃபெலோ சுத்துறான்னு இக்னோர் பண்ணாங்களாம். டொனால்ட் ட்ரம்ப் பேசிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு ஒரு துப்பாக்கி துவக்கு சத்தம் கேட்குது. அதோடைய சத்தத்தை கேட்கும்போது ரொம்ப பெரிய துப்பாக்கி கிடையாது, பட் அஃப்கோர்ஸ் அது காயத்தை ஏற்படுத்தக்கூடிய துப்பாக்கியாக தான் இருக்க முடியும். சத்தம் கேட்டு அவர் கொஞ்சம் அதிர்ச்சி ஆகி என்னமோ ஏதோ அப்படி காதை தொடுறாரு. தொட்டா கையில ரத்தம். அதுக்குள்ள அடுத்த ரவுண்ட் சுடுற சத்தம் கேட்குது. தன்னை நோக்கி தான் சுடுறாங்க. நான் இப்படி பேசும்போது கொஞ்சம் முன்னாடி வந்ததால அது காதை தொட்டு உராசி போயிருக்குன்னு உணர்ந்த உடனே ட்ரம்ப் அப்படியே அந்த போடியம் கில்ல அவர் பேசிட்டு இருக்காரு பாருங்க, மைக் பிடிச்சி அந்த போடியம்குள்ளார அப்படியே தலையை அப்படியே கவித்து உள்ள வர்றாரு. அவரை சுத்தி அந்த ஸ்டேஜ்ல இருந்த அந்த பிளாக் கேட்ஸ், அந்த பாதுகாப்பு படை வீரர்கள், ஸ்பெஷல் ஏஜென்ட்ஸ் அத்தனை பேரும் சுத்தி அவரை கட்டி பிடிச்சி ஒரு மனித அரணை கொடுத்து அப்படியே கீழே வச்சிருக்கிறாங்க.
பரபரப்புங்க, உச்சக்கட்ட கயாஸ், உச்சக்கட்ட பரபரப்பு எங்கிருந்து வருதுன்னு தெரியல. சர சர சரன்னு, அதாவது நம்ம ஹாலிவுட் படங்கள்லாம் பார்ப்போமே, அப்படி அதிநவீன துப்பாக்கிகள் ஏந்திய பாதுகாப்பு கவச உடைகள் அணிந்த சகல வீரர்களும் வராங்க. இவ்வளவும் நடக்கும்போது இன்னொரு ஆங்கிள் இன்னொரு ரசிகர் ட்ரம்ப் பேசுறத வீடியோ எடுத்துக்கிட்டு இருப்பார் பாருங்க. அதுல ஒண்ணு பதிவாயிருக்கு. ட்ரம்ப் இங்க பேசிட்டே இருக்கும்போது அந்த அவர் பேசுற மேடைக்கு பின்னாடி பில்டிங்ல ஒரு ஸ்னைப்பர் பாதுகாப்பு படை வீரர் இருப்பாரு. அவரு துப்பாக்கி அந்த தோட்ட வெடிச்ச சைட்ல தான் அவர் கரெக்டா அப்பதான் திரும்புறாரு. திரும்பி அவர் அதிர்ச்சியா வர்றாரு. அதுக்குள்ள அந்த ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆயிருச்சு. உடனே அவங்களும் அந்த பாதுகாப்பு படை வீரர்களும் எந்த திசையிலிருந்து கொலைகாரர் சுட்டாரோ அந்த திசையை நோக்கி சுட ஆரம்பிக்கிறாங்க. பாதுகாப்பு படை வீரர்கள், ஆண்கள் பெண்கள் அத்தனை பேரும் பரபரப்பா வராங்க. சில நொடிகள்ல அந்த பாதுகாப்பு படை வீரர் சொல்றாரு, சார் I got you, அதாவது நீங்க இப்ப பாதுகாப்பா தான் இருக்கீங்க, ஓகே நான் சொல்லும் போது எல்லாரும் மூவ் பண்ணுங்க அப்படின்னு அந்த கட்டளை கொடுத்து மூவ் அப்படின்னு சொல்லும் போது இவர் சொல்றாரு வெயிட் வெயிட் அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் அந்த காதுல இருந்து ரத்தம் வருது. அதற்கு நடுவே வெளியே தனது கையை உயர்த்தி ஆதரவாளர்களை நோக்கி நான் வந்து உயிரோட தான் இருக்கிறேன், நம்ம ஜெயிப்போம்னு உற்சாகம் ஊட்டுறாரு. அந்த ஆதரவாளர்களும் இந்த ஒரு சில நொடிகள் நடந்த இந்த ஒரு மிகப்பெரிய கமாஷன்ல ட்ரம்ப் நல்லவேளை உயிர் தப்பிட்டாரு ஃபார்ச்சுனேட்லி என்று அவர்கள் வந்து உணர்ச்சி பெருக்கோடு யூஎஸ்ஏ யூஎஸ்ஏ அப்படின்னு அவங்க ஆக்ரோஷமா அந்த நாட்டிற்காக கோஷம் எழுப்புறாங்க. கட கட கடன்னு அங்கிருந்து ட்ரம்ப் எடுத்து அங்கிருந்து அவர் அழைத்து மருத்துவமனைக்கு கொண்டு போறாங்க. இப்போது வரக்கூடிய ரிப்போர்ட்ஸ் படி ட்ரம்ப் உயிரோடு இருக்கிறார், சிகிச்சையில் இருக்கிறார். இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட அந்த ஒரு மனிதர், அவர் வந்து ஒரு இளைஞர், அவரை சுட்டு வீழ்த்தி இருக்கிறாங்க. வெள்ளை மாளிகை உடனடியாக கண்டனம் தெரிவித்திருக்கிறது. தற்போதைய அதிபர் ஜோ பிடன் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். இன்றிலிருந்து நவம்பர் மாதம் அஞ்சாம் தேதி வரைக்கும் அந்த ஒரு எலெக்ஷன் நடக்குது பாருங்க. இது டஃப்பான எலெக்ஷனா மாறிடுச்சுங்க. எலான் மஸ்க், எக்ஸ் தளத்தினுடைய ஓனர், ஸ்பேஸ் எக்ஸ்ப்ளோரர், அவரு அவருடைய கம்ப்ளீட் சப்போர்ட்டை ஓப்பனா ட்ரம்ப்புக்கு கொடுக்கறதா சொல்றாரு. இந்த எலெக்ஷன்ல ட்ரம்ப் தான் ஜெயிக்கணும்னு அவர் டிக்ளேரே பண்ணிட்டாரு. எஸ், ஒரு மிகப்பெரிய சிம்பத்தி வந்து உருவாயிருக்குங்க. இதுதான் உண்மை, இது ஒன்றும் புதுசு கிடையாது. தமிழ்நாட்டு அரசியல்ல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து அந்த தோட்ட அவருடைய தொண்டையில பாய்ந்த போது அவர் வந்து சிகிச்சையில இருந்துகிட்டே அவர் வந்து ஜெயிச்சது, உடம்பு சரியில்லாதப்ப அமெரிக்கால ட்ரீட்மெண்ட் நடந்துக்கிட்டே ஜெயிச்சதெல்லாம் நாமளே கண்ணால நம்ம சரித்திரத்துல நம்ம வந்து பார்த்துருக்கிறோம். ஸோ ஒரு மிகப்பெரிய ஒரு சிம்பத்தி, நாட்டுக்காக உயிரையே பணயம் வைத்து ட்ரம்ப் பேசுறான்றது தான் உருவாகி இருக்கு. இன்னொரு பக்கம் எப்படி பாதுகாப்புல இவங்க ஓட்ட விட்டாங்க? ஒரு ஆடியன்ஸ்ல இருந்த ஒருத்தர் வந்து ஒருத்தர் மேல சந்தேகம்ன்றான், ரூஃப்ல ஒருத்தர் இருக்கான்றான், ஏன் அதை இக்னோர் பண்ணாங்க? சீக்ரெட் ஏஜென்ட்ஸ் வந்து இவ்வளவுதான் உங்களுடைய பாதுகாப்பா? ஒரு ஏரியல் வியூல ஒரு மேப் எடுத்து பார்க்கும்போது கூட இந்த இடத்துல ட்ரம்ப் பேசுறாருன்னா நான்கு திசையில இத்தனை பில்டிங்ஸ் இருக்க, கொஞ்சம் தள்ளி அங்க ரூஃப்ல இருந்து யாராவது அட்டாக் பண்ணா கிளியர் ஷாட்.
எக்ஸாக்டான கிளியர் ஷாட் கிடைக்குமே. அப்ப அந்த இடத்துல அவங்க வந்து எக்ஸ்ட்ரா பாதுகாவல் போடலையா? தீவிரவாதிகள்னா தரையில தான் நடந்து வருவாங்களா? வார்த்தைக்கு வார்த்தை தீவிரவாதிகளை ஒடுக்குறோம் தீவிரவாதிகளை ஒடுக்குறோம் நீங்களே, அந்த தீவிரவாதிகள்லாம் ஆப்கானிஸ்தான்ல மட்டும் தான் இருந்தாங்களா? ஈரான் ஈராக்ல மட்டும் தான் இருந்தாங்களா? ஏன் இங்கெல்லாம் இல்லையா? பென்சில்வேனியா போக மாட்டீங்களா? எவ்வளோ பெரிய பாதுகாப்பு ஓட்டு இருந்தால் ஒருவேளை இவர் சுட்டு கொல்லப்பட்டிருந்தால் அது எவ்வளோ பெரிய ஒரு நியூஸா மாறி இருக்கும், எத்தனை அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கும். இவர் வந்து எக்ஸ்ட்ரீமா அகதிகளுக்கு எதிராக, அமெரிக்காவினுடைய அந்த சுதந்திர கருத்துக்களுக்கு எதிராக, லிபரல்ஸ்க்கு எதிராக பேசக்கூடியவர். ஒருவேளை டொனால்ட் ட்ரம்ப் வந்து சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தால் மக்களினுடைய கோபம் கம்ப்ளீட்டா அங்க இருக்கக்கூடிய என்ஆர்ஐகளின் மீது, அங்க இருக்கக்கூடிய அகதிகளின் மீது, பிற நாட்டுகளிலிருந்து வந்து அங்க அசைலம் வாங்கியவர்கள் மீது, பல தலைமுறைகளாக அங்கேயே பிறந்த போதும் அவர்களினுடைய மூதாதையர்கள், கருப்பின சகோதரர்கள், வெளிநாட்டிலிருந்து வந்தவர்கள், இந்திய பூர்வ குடியினர் அத்தனை பேர் மீதும் திரும்பி ஒரு பெரும் கலவரம், ஒரு பிரளயமே ஏற்பட்டிருக்குங்க. ஒரு சிவில் வார்க்கே அது வந்து வழிவகுத்திருக்கும். டொனால்ட் ட்ரம்ப் தோத்த போதே வெள்ளை மாளிகையும் அங்க இருக்கக்கூடிய அந்த ஒரு செனட் சபையும் மக்கள் சூழ்ந்துகிட்டு ஒரு பெரிய ஒரு ஒரு கலவரமே நடந்தது. ரிசல்ட்டை சொல்லி பல நாட்கள் கழித்து தான் அந்த ரிசல்ட்டுக்கான அந்த ஒரு ஒரு தாற்பயங்களை செய்யவே முடிந்தது. அந்த அளவிற்கு கலவரம் நடந்தது. ஒருவேளை ட்ரம்ப் கொலை செய்யப்பட்டிருந்தால் எவ்வளவு எக்ஸ்ட்ரீமா இருக்கும். அப்ப எந்த அளவிற்கு அவருடைய பாதுகாப்பு உறுதிப்படுத்திருக்கணும்? ஏன் இதை அவங்க பண்ணல? இன்னொரு பக்கம் இதெல்லாம் கணக்கிட்டு இது மாதிரி ஒரு ஒரு பெரிய துப்பாக்கி வேணா இந்த துப்பாக்கி போதும்னு சொல்லி இது மாதிரி பண்ணு நான் அந்த மாதிரி பண்ணுவேன்னு சொல்லிட்டு அந்த சினிமா இன்னும் சில சினிமாக்கள்லாம் வருமே ஃபிக்ஷனலா, அது மாதிரி இவருடைய கட்சிக்காரங்களே பண்ணிட்டாங்களா, இவருடைய சகாக்களே பண்ணிட்டாங்களா, இன்டர்னலா உள்கூத்து ஏதாவது உள்ளடி வேலை ஏதாவது நடந்திருக்கா என்ற ஒரு கோணத்திலையும் சென்றிருக்கிறது. ட்ரம்ப் அவர்களினுடைய பாடி லாங்குவேஜை பார்க்கிற பொழுது, அவர் காதிலிருந்து வந்திருக்கக்கூடிய ரத்தத்தை பார்க்கிற பொழுது, சரியா அந்த வார்த்தையை பேசும்போது அவர் கொஞ்சம் அப்படி அப்படி லேசா அசையம் நின்றதா அது கண்டிப்பா அவருடைய தலைக்குள்ளேயே போயிருக்கும். இதையெல்லாம் பார்க்கிற பொழுது இது ஸ்டேஜ்டா நாடகமா இருப்பதற்கான வாய்ப்பு கொஞ்சம் குறைவுதான் என்று தற்போது வரை வல்லுநர்கள் சொல்றாங்க. பட் உளவுத்துறை என்ன பண்ணுச்சு? உலகத்தினுடைய மிகப்பெரிய வல்லரசுன்னு சொன்ன அந்த நாட்டினுடைய பாதுகாப்பு என்னாச்சு? ஃப்ரீ ஸ்பீச், எந்த கருத்தையும் கருத்தால் தான் எதிர்கொள்ள வேண்டும் என்ற வார்த்தை என்னாச்சு என்ற கேள்விகளுக்கு இப்போ வரைக்கும் பதில் தெரியலைங்க. ஆஸ் ஆஃப் now Trump ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாரு. உலகம் முழுக்க இது ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. பல நாட்டு தலைவர்கள் அவர்களுடைய கண்டனங்களை தெரியப்படுத்திருக்கிறாங்க. ஆஸ் ஆஃப் now Joe பிடனுடைய கட்சி, ஜோ பிடன் அவர்கள் ஏற்கனவே முதுமை, தளர்ச்சி, மறதி, உக்ரைன் பிரசிடென்ட்டை கூப்பிட்டு புதின் பேரை சொல்லி அவர் கோமாளி கூத்து பண்ணது, இது எல்லாமே ஒரு செட் பேக்கா இருந்தது. இந்த டொனால்ட் ட்ரம்பினுடைய அசாசினேஷன் முயற்சி இன்னொரு மாபெரும் செட்பேக்கா ஜோ பிடன் போயிருச்சு. அவருடைய அரசாங்கம், அவருடைய பாதுகாப்பினுடைய பிரச்சனை, அவருடைய எதிரி, அவருடைய அவர் எதிர்த்து வரக்கூடிய முன்னாள் அதிபரினுடைய பாதுகாப்புக்கு இவர் தான் பொறுப்பு. இவர் இந்த பாதுகாப்பில் இருந்த ஓட்டை எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய செட்பேக் ஏற்படுத்தியிருக்கு. இந்த வழக்குல, இந்த சம்பவத்துல நீங்கள் நினைக்கக்கூடிய உங்கள் கருத்து என்ன கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. வேற எதை குறித்து பேசலாம் அதையும் சுட்டி காட்டுங்க. உங்கள் அத்துணை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.